வணக்கம்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. ஒரு இலங்கைக்கு போய் வந்து சில ஒரு பாரிய பிரச்சனையோடு வந்திருக்கிறேன். அதனால் இணைய முடியவில்லை பல நாட்கள். இன்று நாங்கள் ஒரு மக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒரு தலைப்பை ஆரம்பித்து எடுத்திருக்கிறோம். எண்ணம் போல் வாழ்வு, அதாவது மனம் போல் வாழ்வு என்று சொல்லலாம். எண்ணம் போல்
Recording in progress.
அதை அதை அதில் சிறப்பாக கலந்து கொண்டிருப்பவர் டாக்டர் நடராசர் ஜெகநாதன். இவர் ஒரு ஓய்வு பெற்ற மனநல மருத்துவர், சைக்கியாட்ரிக் கன்சல்டன்ட். அவர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த துறையில் ஈடுபட்டு, முப்பத்தைந்து ஆண்டுகள் என்றால் ஆயிரக்கணக்கான மனநலம் பாதிக்கப்பட்ட இல்லாட்டி மனநல நலம் தேவையானவர்களை ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களை சந்தித்திருப்பார். அவை அவருடைய அனுபவம் மிக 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 பெரிது. அவை அவருடைய பங்களிப்பு இன்று மிகவும் காத்திரமானதாக உணரப்படுகிறது. அவரை நாங்கள் அவருடைய நிறைய விஷயங்கள் நான் அவருடன் கதைத்த பொழுது நிறைய விஷயங்கள் அவருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் இந்த ஒரு மணி தியாகத்துக்குள் அவ்வளவத்தையும் பேசி முடிக்க முடியாது. ஆகவே இன்று ஒரு சுருக்கமான விஷயத்திலே அவர் சில விஷயங்களை கூறுவார். பின்பு நாங்கள் விரிவுபட்ட தலைப்புகளில் சில சில தலைப்புகளில் பிறகு எடுத்து நாங்கள் அவ்வப்போது மூன்று நான்கு வாரங்களுக்கு ஒரு முறை அதை அவரை இணைத்து அந்த தலைப்புகளில் நாங்கள் விரிவாக ஆராயலாம் என்றால் இன்றைய ஒரு எண்ணம். நான் அதிக நேரம் எடுக்காமல் அவரை நான் சிறப்பாக வரவேற்கிறேன். டாக்டர் ஜெகநாதன் அவர்கள், வணக்கம்.
நன்றி போஸ் அண்ணா, சகோதரன். இந்த நிகழ்வில் என்னை அழைத்ததுக்கு நான் நன்றி. இன்று ஒரு அறிமுகம், மனம் சம்பந்த ஒரு அறிமுகம் என்ற விதத்தில் தான் நான் சில விஷயங்களை சொல்ல இருக்கின்றேன். இந்த எண்ணம் போல் அல்லது மனம் போல் வாழ்வு என்று தொடர நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு ஒரு காரணம் வந்து ஒரு தொடராக சொல்வார்கள். எண்ணங்கள் முதலில் உதித்து பேருந்து செயல்களாக சொற்களாகின்றன அல்லது செயல்களாகின்றன. பேருந்து அவை எங்களுக்கு ஒரு வழக்கத்துக்கு வருகின்றன. அது பேருந்து எங்களுக்கு பழக்கமாகிவிடும். அப்ப பழக்கமாகி வந்ததுதான் ஒருவருடைய குணாதிசயம் அல்லது சுபாவம் என்று சொ
கொஞ்சம் சவுண்டும் காணாது, சவுண்டும் காணாது,
ஓ, சவுண்ட் காணாதா?
சத்தம் வருதில்லை.
அதை கூட்டுறது
கொஞ்சம் கூட்டுங்க, உங்களோட சவுண்டை கொஞ்சம் கூட்டுங்க.
ஹண்ட்ரட்ல போயிட்டு இருக்குது, இன்னும் காணாதா?
அது லோவா கிடக்கு சவுண்ட்.
இதுல ஹண்ட்ரட் காட்டுறது, வேற செட்டிங் எதுவும் செய்யணும் தெரியல. மற்ற ஃபோரத்துல எல்லாம் இதுல ஓகே இருக்கு.
முதல் கதை கேட்க வடிவா கேட்டது.
இன்னும் கொஞ்சம் கிட்ட ஆடியோவுக்கு. இப்ப எப்படி?
இல்ல காணாது.
ஓ, கேக்குது கேக்குது.
ஓம், குரல் சரியா இருக்கு, தொடர்.
ஓகே.
ஓகே.
அதாவது இந்த தொடர்ல வந்து எண்ணம், அதுக்கு பிறகு சொல் அல்லது செயல், பேந்து அதுதான் ஒரு ஆக்ஷன் செய்கை என்று வரும். பேந்து அது ஒரு பழக்கத்துல வழக்கத்துல இருக்கும். பேந்து அது பழக்கமாகிவிடும். அப்ப அவரை அவருடைய சுபாவம் என்று சொல்வார்கள். இது வந்து எங்களுடைய டெஸ்டினி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதற்கு சரியான தமிழ் எனக்கும் தெளிவுல புரியவில்லை. உங்களோட செய்வினை என்று சொல்வார்கள். இந்த வினை என்று சொல்லே வினை சொல்லு, அதாவது பேரை சொல்லு வினை சொல்லு அன்றைக்குள்ள ஆக்ஷனை தான் காட்டுகின்றது. அப்ப உங்களுடைய வினை, எங்களுடைய கர்ம வினை என்று எடுத்தாலும் சரி, வினை என்றாலும் சரி, இந்த விதத்தில் தான் அமைகின்றது.
ஆ.
மற்றது இந்த பாரதியாருடைய இதென்று நினைக்கின்றேன், மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நினைவில் நல்லது வேண்டும் என்று போகுது. அப்ப நினைவில நல்லதாக நாங்கள் நினைத்தால் எல்லாம் நல்லதாக அமையும் என்று ஒரு நம்பிக்கை. அதைத்தான் இப்ப சொல்கிறார்கள். நாங்கள் வந்து ஒரு நேர்மறையாக, நேர்மறை என்பதை சொல்கிறார்கள், அதை எடுக்கக்கூடாது, நான் பாசிட்டிவாக யோசிக்க வேண்டும், நெகட்டிவாக யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த ரெண்டும் விளைவுல தான் தங்கி இருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை நீங்க யோசிக்கல பாசிட்டிவ் என்று சொன்னா சக்சஸ்ஃபுல்லா வரப்போகுது என்று சொல்லி, நெகட்டிவ் என்று சொன்னால் தோல்வி காண போறோம்னு சொல்லி. அப்ப இதுல உங்களை எல்லாருக்கும் தெரியும் காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்வார்கள், காரண காரியம் அல்லது காரண விளைவு என்று சொல்லி. அப்ப விளைவை தானே முன்னுக்கு வைக்கின்றோம். அது என்ன பொறுத்தவரை ஏற்க முடியாதது. நான் என்ன சொல்வது என்று சொன்னால், அந்த எண்ணத்தோற்றம் வந்து ஆக்கப்பூர்வம், எந்த விஷயத்திலையும் ஆக்கம் பூர்வமாக இருந்தால் அது அந்த காஸ், அதற்குரிய விளைவு கிடைக்கும். ஆங்கிலத்தில் நான் ஒரு படத்தில் தான் இந்த வசனத்தை கேட்டேன், if you fail to prepare be prepare to fail என்று. அதை கேட்டோன்னே நான் மிக ஆச்சரியப்பட்டு விட்டேன். ஆகவே நாங்கள் எதையும் ஆக்கப்பூர்வமாக முன்வைத்தால் வெற்றி நிச்சயம்.
அது மிக அருமையான ஒரு அந்த வசனம் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நல்ல ஆழமான கருத்துள்ள ஒரு வசனம்.
அது நான் உண்மையில ஒரு திரைப்படத்தில் அந்த வசனத்தை எடுத்தேன் நான். ஆகவே இது நான் ஏதாவது நான் வந்து ஏதாவது ஒன்று பயின்றால் அந்த எங்கே இருந்து அதை எடுத்து நின்று அதை நான் ஒரு நாள் மறக்க மாட்டேன், அதை நன்றியும் சொல்லுவேன். மற்றது இந்த எனக்கு இந்த பழைய பாடுகள் பாட்டுகள் சினிமா பாட்டுகள் ரொம்ப பிடித்தம். அப்ப அதுல ஒரு பாட்டுல வரி இருக்கு, மனம் இருந்தால் வழி இல்லாமல் போகுமா என்று சொல்லி. ஆனால் அந்த பாட்டு உண்மையில தனிமையில இனிமை காண முடியுமான்றதான் அந்த பாட்டு. அப்ப நான் யோசித்தேன், தனிமையில இனிமை காண்றது ரொம்ப பேருக்கு கஷ்டம். ஆனால் தனிமையை வந்து சாலிட்யூட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், தனிமைப்படுத்துறது. மற்றது லோன்லி, தனிமையாகி விட்டேன் என்று. இப்ப நீங்க தனிமையாகி விட்டேன் என்று சொன்னால் you will feel sad. ஆனால் நாங்கள் எல்லாரும் தனிமையை பழக்கிக் கொள்ள வேண்டும். என்றால் ஏதோ ஒரு கட்டத்துல வயது போக தனிமையை சந்திக்க நேரிடும். பிள்ளைகள் எல்லாரும் கூட்டை விட்டு பறந்து போவார்கள். இப்ப இந்த துணைவர் துணைவியை இழந்தால் தனிமை என்று வரத்தான் செய்யும். அப்ப நாங்கள் லைஃப்ல இந்த சாலிட்யூட், தனிமையையும் பழகி வைத்திருந்தால் எல்லாவற்றையும் சமாளிக்கலாம். அப்ப மனம் இருந்தால் என்று பாட்டில் இருந்தாலும் நான் யோசிச்சேன், மனம் அமைந்தால் என்று. மனம் அமைந்தால் வழி இருக்கும். அப்ப நான் யோசிச்சேன், இந்த மன அமைய அல்லது மன வளம் அமைவது எப்படி என்றுதான் எல்லோருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதை நான் முதல் ஒரு முந்தி ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டேன். அது ஆங்கிலத்தில் இருந்தது, secrets of mental wellbeing என்று. அப்ப தான் அதை தமிழ் படுத்த யோசிச்சா மன வள ரகசியம் என்று வரும். இதுல ஒரு சிறு விஷயம் இருக்கு. இப்ப ரகசியம் என்று சொன்னால் அந்த உண்மையை எங்கேயோ இருக்கின்றது, மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. அப்ப ரகசியம் அம்பலமா அம்பலமான உடனே எங்களுக்கு விழிப்புணர்வு வந்தது என்று சொல்லலாம். இந்த விழிப்புணர்வு என்று சொல்லி எல்லோரும் பாவிக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே அது எனக்கு பொருத்தமாக படவில்லை. அதை நான் இன்றைக்கு சொல்லவில்லை, இன்னொரு முறை சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக சொல்லுகின்றேன். அப்ப உங்களுக்கு அந்த ரகசியம் அல்லது உண்மை எங்கேயோ மறைந்திருக்கின்றது, நீங்கள் அதை அறிந்து விட்டால் நான் விழிப்புணர்வு அடைந்து விட்டேன் என்று சொல்லலாம். அல்லது புரிந்துணர்வு என்று சொல்லையும் ஒரு சிலர் பாவிக்கின்றார்கள். ஆனால் இந்த மனம் என்பது ரகசியம் என்றுதான் சொல்ல வேண்டும், அல்லது அது ஒரு மர்மம் என்று சொல்ல வேண்டுமா என்று எனக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் யாருக்கு மனத்தை பற்றி சரியான உண்மை தெரிகின்றது? அப்ப மர்மம் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் மிஸ்ட்ரி என்று சொல்வார்கள். ஆனால் இதை பேச்சை தயாரிக்க மட்டும் அந்த மிஸ்டிக் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மிஸ்டிக் என்று சொல்வது அது தமிழ்ல என்னன்னு சொல்ல சொன்னா மறை ஞானி என்று போட்டிருக்கிறார்கள். அனுபூதி என்ற ஒரு என்ன சொல்றது, அதை பெற்றவர்கள் என்று சொல்லி கந்தர் அனுபூதி என்றதெல்லாம் சொற்கள் இருக்கின்றன. அப்ப மிஸ்டிக், மிஸ்டிசிசம் தான் அனுபூதி, மிஸ்டிக் என்றால் மறைஞானி. அப்ப முன்பு இருந்த சித்தர்கள் எல்லாம் மறைஞானிகள் என்று என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் எத்தனையோ வித்தைகளை காட்டினார்கள், அப்படி இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கூடு விட்டு கூடு பாய்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்ப முந்தைய ஒரு திரைப்படம் வந்தது, அது நான் பிறக்கும் முதல் வந்த படம் நினைக்கிறேன், மர்ம யோகி என்று சொல்லி. என்ன என்ன அந்த படம் விவரிச்சதோ எனக்கு தெரியாது. அப்ப அது ஒரு மிஸ்டிக் என்ற முறையில தான் அந்த படத்தை எடுத்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அப்ப இதெல்லாம் ஒரு மேஜிக்கல் என்ற முறையில தான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அப்ப லாஜிக்கல் என்று வரைக்குள்ள அது எதிர்மாறாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் எல்லாம் ஒரு கேள்விப்பட்ட பதம் தான் மன வளக்கலை என்று ஒரு நிறுவனமே இருக்கு, நிறுவனங்கள் நிறுவனங்களோ அமைப்புகள் இருக்கின்றன, இலங்கையிலும் இருக்கின்றன, இந்தியாவிலும் இருக்கின்றன நினைக்கின்றேன். இது ஒரு கலை என்றுதான் நான் நான் சொல்வது. சைக்காட்ரிஸ்டா இருந்தாலும் இது ஒரு கலை rather than science என்று. ஏனென்றால் இந்த சைக்காட்ரி டெவலப் பண்ணிக்கல ஆன்டி சைக்காட்ரிக் மூவ்மெண்ட் என்றும் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள் இது ஒரு சயின்ஸே இல்லை, ஏனென்றால் மற்ற மருத்துவ மருத்துவ துறைகளோடு ஒப்படைக்கல அதுல எல்லாத்துக்கும் நிரூபணம் இருக்கின்றது, ஆனால் மனம் சார்ந்ததில் நிரூபிக்க முடியாது. அப்ப இது ஒரு சயின்ஸ், சூடோ சயின்ஸ் என்று சொல்லை பாவித்தார்கள். ஆனால் இப்பொழுது மன நோய்க்கான காரணங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அதை சயின்ஸ் என்ற முறையில எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர்களுடைய ஆகியவன் என்று சொன்னா இது வந்து ஒரு சோஷியல் மெல் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது சமூகத்துல நடக்கிற சவால்களை நீங்கள் சமாளிக்க முடியாமல் திணறுகின்ற நிலையில தான் மனநோயாக வெளிப்படுகின்றது என்பது என்று அவர்களுடைய வாதம். அப்ப வெளியில இருக்கிறது ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள். நாங்கள் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லி பாவித்தாலும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஸ்ட்ரெஸ் is out side, வெளியில இருக்குது. நாங்கள் அதை ஸ்ட்ரெயின் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது when stress is too much we are under strain. அப்ப மனம் அகம் எடுக்கல அது இழுபறிப்படுகின்றது அல்லது மனம் உடைந்து போகின்றது என்றெல்லாம் விவரிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மாதிரி நிலையில எங்களுக்கு சொமேட்டிக், அதாவது உடல் ரீதியான சிம்டம்ஸ், அறிகுறிகளும் தோன்றலாம். உதாரணத்துக்காக உதாரணம் சொல்ல போனால் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சிச்சுவேஷன்ல உங்களை தெரியாமலே உங்களோட சுவாசம் அதிகரிக்கின்றது. அப்ப இந்த கொரோனரி டிசீஸ் உள்ளவர்களுக்கு செஸ்ட் பெயினும் வரும், கோபப்பட்டாலும் செஸ்ட் பெயின் வரும். அதன் காரணம் நீங்கள் அந்த சுவாசம் அதிகரித்தோன்னு அந்த உங்களோட சுவா ஆக்சிஜன் வந்து உள்வாங்கிறது குறைந்துவிடும். அப்ப உங்களுக்கு ஏற்கனவே கொரோனரி வெசல்ஸ் என்பது இருதயத்துக்கு உள்ள குருதி இதுகள் அதுகள் அடைபட்டிருக்கல செஸ்ட் பெயின் வரும். மற்றது சில வேளை இந்த மிகவும் கவலையா அல்லது அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு சுவாசிக்க முடியாமல் தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அது ஒரு பௌதிக முறையிலேயும் உங்களுக்கு அறிகுறிகள் இருக்கின்ற அமையலாம். அப்ப
அதுக்கு ஒரு டீப் டீப் அந்த அப்படி வரையக்குள்ள ஆஹ் எங்களுடைய யோகா இதுலையும் சொல்லப்படுறது என்னன்னு சொன்னால், ஒரு டீப் பிரீத் எடுத்தால் அது போயிடும்னு சொல்லப்படுது.
நிச்சயமா நிச்சயமா இந்த சுவாச நான் சொன்ன மாதிரி உங்களே அறியாமல், நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
அதுக்கு அறியாமலையா?
நான் இது எல்லாருக்கும் நீங்க அனுபவித்திருப்பீர்கள். இந்த நீங்கள் கார் ஓட்டி கொண்டு போய்க்கல, இந்த பொதுவாக வின்டர் டைம்ல உங்களுக்கு ஏதாவது ரிவர்ஸ் பண்ணிக்கல பிரச்சனை இருந்தால் அப்படி இருக்கைக்குள்ள டக்குன்னு இந்த விண்ட்ஸ்கிரீன் எல்லாம் ஹியூமிடா வரும், நீராவி. ஏன்னா உங்களோட சுவா உங்களை அறியாம உங்களோட சுவாசம் அதிகரிக்கின்றது.
ம். ஆ.
ஆ அப்ப அது நடைமுறையில்
இது இன்னும் இன்னொரு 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 உதாரணத்தை யோகா எங்களோட குரு அடிக்கடி சொல்லுவார். வீட்டில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை வந்து மனுஷி கொஞ்சம் முறுக்கி சத்தம் போட்டால் நீங்கள் உட்கார்ந்து ஒரு டீப் ப்ரீதிங் எடுங்க, எல்லாம் சரியாக வரும்.
சொல்லுங்க. நிச்சயமா அது ஒரு ஒரு ஆன்டிடோட், மாற்று மருந்து என்று சொல்லலாம்.
அதே
ஆம், அப்ப இது ஒரு கலையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது ஒரு சயின்ஸாக நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இந்த மன வள கலை என்ற முறையில நாங்கள் அதை அணுகுவதுதான் சிறந்தது. ஆம், மற்றது இந்த மனம் என்றால் என்ன என்பது எல்லோருக்கும் கேட் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற விஷயம். ஆங்கிலத்துல மைண்ட் is abstract கன்செப்ட்னு சொல்வார். அது ஒரு கருத்தியலாகத்தான் இருக்கின்றது. இந்த கருத்தியலுக்கு எதிர்மா எதிர் என்று சொல்ல முடியாது, மாற்றாக இருக்கிறது பொருளியல். இப்ப கருத்தியல் என்று சொல்லிக்கல அதை ஆங்கிலத்தில் சொல்வார்கள் சப்ஜெக்டிவ் என்று. அதாவது நாங்கள் அதை விவரிக்கின்றோம். அப்ப சில பேர் சொல்வார்கள் அனுபவ ரீதியாக பலர் விவரித்திருக்கிறார்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் எல்லாம் சித்தர்கள் என்று சொல்லி, அப்ப அவர்கள் எல்லாம் மெய்ஞானிகள் என்ற முறையில அதை ஏற்றுக்கொள்வார்கள். பொருளியல் என்று சொல்லிக்கல இப்ப அறிவியல் துறையில இப்ப எல்லாத்துக்கும் ஒரு தொகுதி, சுவாச தொகுதி, குருதி தொகுதி, இதய தொகுதி, சமிபாட்டு தொகுதி என்று நரம்பு தொகுதி என்ற முறையில அது விஞ்ஞானம். அப்ப இந்த விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்ற அதுக்கு நான் வாதத்துக்கு போகவில்லை. இந்த சாஸ்திரம் என்று ஒரு சொல்லு பாவிப்பார்கள் இல்லையா, வான சாஸ்திரம், பூமி சாஸ்திரம், அந்த சாஸ்திரம் என்று சொல்லி.
பெண் சாத்திரம்.
யா அப்ப அதற்கு சரியான அது வடச்சொல்லாக்கும் ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடி என்ற முறையில அறிவுக்கான ஒரு ஒரு பா பாகம் என்ற முறையில தான் அதை நாங்கள் அதை எடுக்க வேண்டும். அப்ப அதுல வந்து அவர் சொல்றார்கள் ஒரு தர்க்க ரீதியாக இருக்க வேண்டும் என்று. இந்த பிலாசபி என்பதே ஒரு தத்துவவியல். அப்ப பிலாசபி இப்ப பிஹெச்டி என்ற பட்டம் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு நீங்கள் அதை ஒரு கிரிட்டிக்கலா இவாலுவேட் பண்ண வேண்டும். அதை நீங்கள் ஏதாவது கண்டுபிடிக்கணும். வேற ஒரு வேற ஒரு தளத்தை சொல்வார்கள், if you discover find something they will give you P H D என்று. அது தவறு. அதை நீங்கள் ஒரு எந்த ஒரு அறிவிலையும் அதற்கு சாதகமாகவும் எதிர்மாறாக இருக்கிறதையும் நீங்கள் ஆராய்ந்து ஒரு தீசிஸை சப்மிட் பண்ணினா தான் உங்களுக்கு அது கிடைக்கும் அந்த பட்டம். ஆனால் அதை நாங்கள் பிழையாக விளங்கி கொண்டோம். நாங்கள் சிறுவராக இருக்கும்பொழுது சொல்வார்கள், இவர் என்ன தத்துவம் பேசுகிறார், நாலு காசு சம்பாதிக்க தெரியாது, வேஸ்ட் ஆஃப் டைம், நேரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது உண்மையில ஒரு தவறான கருத்து.
அப்ப இது வந்து அது நான் என்ன மாதிரி அணுகிறேன் என்று சொன்னால், இந்த மனம் என்று சொல்லாமல் மன வியக்கம், மன துடிப்பு. இப்ப எல்லாருக்கும் உயிர் துடிப்பு என்றால் என்னன்னு தெரியும். உங்களோட இருதய துடிப்பு, சுவாசம் அதை வைத்துக்கொண்டு உயிர் துடிப்பு இருக்கின்றது என்று சொல்வார்கள். மன துடிப்பு என்பதற்கு ஆஹ், வெளிப்படையாக நாங்கள் ஆஹ், அதை விவரிக்கிறதா இருந்த அறிவியல்ல கான்சியஸ்னஸ் என்று சொல்லியிருக்கின்றது. அதற்கும் சரியான தமிழ் எத்தனையோ சொற்களை பாவிக்கிறார்கள். வடமொழியில பிரக்ஞை என்ற சொல்லு பாவிக்க பாவிக்கின்றார்கள். ஆம், தமிழில் என்று சொல்ல போனால் ஆம், சுய உணர்வு, நினைவுணர்வு ஆம், என்று சொல்லி எத்தனையோ சொற்களை பாவிக்கிறார்கள். இப்ப ஒருவர் அன்கான்சியஸா போனா நினைவிழந்து விட்டார் என்று சொல்வார். அப்ப அவர் மீண்டும் நினைவுக்கு வந்தால் அவர் முதல் கேட்கிற கேள்வி வந்து நான் எங்கு இருக்கின்றேன், என்ன நேரம் என்று சொல்லி. ஏன்னா அந்த நினைவு அவருக்கு இல்லாம போயிட்டு. அப்ப இந்த நினைவு என்பதுதான் கான்சியஸ்னஸோட தொடர்பாக இருக்கின்றது. அப்ப நினைவு இல்லாத நேரத்துல உங்களுக்கு எந்த ஒரு தகவலும் பதிவாகாது. அது மட்டுமில்லை, இந்த அந்த நேரத்துல உங்களுக்கு பதிவாயிருந்த தகவல்களை மீட்க முடியாது. அப்ப இந்த எண்ண தோற்றம் என்பதுதான் கான்சியஸ்னஸோட இருக்கின்றது. பிரக்ஞை என்று சொல்ல பார்க்கலாம். ஏனென்றால் அதான் சுய உணர்வு, தன்னுணர்வு, நினைவுணர்வு என்று எத்தனையோ விதமாக விவரித்து விவரிக்கலாம்.
பிரக்ஞா பிரக்ஞா இழந்து விட்டாருன்னு சொல்றேன்.
யா யா ஆனா அது வட சொல்லுன்னு நினைக்கின்றேன்.
அது வட சொல்லு, வட சொல்லு.
யா யா ஆனபடியே இது நாங்கள் இந்த சிறு விளையாடல் படத்தை சொல்வது, சொற்களை பற்றி நீங்க கவலைப்படக்கூடாது, பொருள் விளங்கினா சரி. அஸ் லாங் நீங்க எந்த சொல்லையும் பாவிக்கலாம், ஆனா அந்த பொருளை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும்.
ம்.
அப்ப நான் யோசித்தேன், இந்த எண்ணம் ஏன் எழுகின்றது, அதற்கான தேவை என்ன, எவ்வாறு எழுகிறது? ஆனால் இத்தனைக்கும் அறிவியலும் சொல்ல முடியாமத்தான் இருக்கின்றது. இந்த எண்ணங்கள் என்ன மாதிரி உருவாகின்றன. அப்ப நினைவுகள் என்று நான் ஏற்கனவே சொன்னதுதான். அப்ப இந்த மற்றது என்ன எண்ணமும் எங்களுக்கு உருவாகிறதுக்கு ஏற்கனவே உள்ள தகவலை வைத்துத்தான் எண்ணம் உருவாகும். அதே தகவல் அல்லது அந்த தகவலோடு சார்ந்து அதை மாடிஃபை ஒரு மாடிஃபை பண்ணியோ அதை திரிப திரித்து முறையில தான் எண்ணம் வரும். எந்த ஒரு தகவலும் இல்லாமல் எண்ணம் உருவாகுமா என்பது எனக்கு ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். ஸோ நான் சொன்னது மாதிரி இந்த பிரக்ஞை என்பதுக்கு அறிவியல்ல பூரணமான விளக்கம் என்பது விளக்கம் இருந்தாலும் அது என்ன மாதிரி உருவாகின்றதோ என்பது இன்னும் சரியாக ஏற்கவில்லை. மூளையிலே ஒரு பகுதியில தான் உருவாகின்றது நினைவும், அது அந்த விதத்துல தான் ஸ்டோர் பண்ணப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆன்மீகம் சார்பு சார்ந்த முறையில பார்க்க போனா இது ஆன்மாவோட தொடர்பானது. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கில், அதாவது ஆன்மீகமான ஒரு எங்களுக்கு உள்ள ஒரு சக்தி என்று முறையில அவர்கள் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது என்ன, நாங்கள் அதை பற்றி கூட யோசிக்கணும்னு சொன்னா இதன் தேவை என்ன? Primary aim of consciousness is எங்கட இன்ஷூர் அவர் சர்வைவல். அப்ப நாங்கள் எந்த நேரத்திலையும் எங்கே இருக்கின்றோம், அது மட்டும் இல்லை, காலநிலையும் நாங்கள் எழும்பினோன்னு என்று எதர காலநிலை எப்படி இருக்குமென்று யோசிக்கின்றோம். வெளியில போறதுக்கு சூ எங்களுக்கு அது தோதாக இருக்கின்றதா இல்லையான்னு சொல்லி. அப்ப இந்த கான்சியஸ்னஸ் இதுக்கு மட்டும் எண்ணங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். அதை நாங்கள் நிறுத்த முறை முறை நிறுத்த முயன்றால் எங்களுக்கு தோல்விதான். ஆனால் அதை நாங்கள் அதற்கு ஓய்வு கொடுக்கிறதாக இந்த தியானம் மூச்சு பயிற்சி மூலம் அதற்கு ஒரு ஓய்வு என்ற முறையில நாங்கள் அதை மனத்தை புத்துணர்வு புத்துணர்ச்சிக்காக பாவி செய்ய செய்யக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் ஏதாவது அதை பற்றி கேட்கணும் என்றால் இப்ப மேலும் விவரித்துட்டு அங்கால போகலாம். எவ்வளவு நான் சொன்னது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிந்து கொண்டிருக்கும் என்று நினைக்கின்றேன்.
யாராவது யாராவது ஏதாவது கேள்விகள் இருந்தால் இப்பொழுது கேட்கலாம்.
அ நீங்க சொன்னீங்கள் எண்ணங்கள் வந்து எப்படி வருதுன்னு தெரியாதுண்டு. ஆனா நான் நினைச்சேன் அறிவியல் மூலமா நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணங்கள் வாரதுக்கு உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா? சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நாங்கள் எங்களுக்கு என்னென்ன பதிஞ்சிருக்குதோ, அது வந்து இப்ப எங்கட கான்ஷியஸ் மைண்டில நாங்கள் செய்ய போற விஷயங்களை சில வேளை தடுத்து நிறுத்துது இல்லையா? ஏனென்றா இந்த அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ஸ் டேக் ஓவர். நான் சொல்றது சரியோ தெரியாது. அ
இல்லை, நான் என்ன பொறுத்தவரையில நான் அதுக்குள்ள இன்றைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சப்கான்சியஸ் மைண்ட் என்பதே ஒரு தனிப்பட்ட விஷயம்.
ஆ சாரி, சாரி.
மைண்ட் என்று என்னன்னு தெரியாது, அதுக்கு சப்கான்சியஸ் மைண்ட் எங்க இருக்குமா என்று கேட்கிறது அடுத்த கேள்வி.
ஆ. இல்ல நீங்க நீங்க கேட்ட நீங்கள் எண்ணங்கள் எப்படி வருதுன்னு தெரியாதுண்டு. அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு ஒரு ஆ.
யா யா இல்ல, அதாவது இந்த மூளை என்ன விதத்துல அந்த எண்ணத்தை உருவாக்குன்றது. நீங்க இதை கேட்க போறீங்களா போஸ்?
இல்லை இல்லை இல்லை
ஓகே.
வ- வணக்கம்.
ஆ இன்னும் ஒருவர் கேட்கிறார். சிவா.
என்னண்டா அஹ், உண்மையிலேயே.